Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, happy birthday Azeem bro, we love you lot and we miss you lot Azeem bro. உங்களை நாங்கள் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம். அதாவது போன சீசனில் azeem bro எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு என்னமோ கனெக்ட் ஆனார். எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன், கான்ஃபிடன்ஸ்னால் அந்த மனுஷங்கிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவர் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் டேலாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம், டைட்டில் வின்னர் ஆயிட்டார்னு ஒரு பக்கம் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதுக்கு மேலே நம்மளால் azeem bro பார்க்க முடியாது. அவர் வந்து இல்லை மூவிலேயோ இல்லை சீரியல்ஸ்லேயோ பார்க்குறோம், அது வேறு விஷயம். பட் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவரை பார்த்தது, அவரை ரசித்தது அதெல்லாம் இருக்காதே, மிஸ் பண்ணோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் இந்த சீசனில் எழுபத்தஞ்சு நாள் வந்துருச்சு, இன்னும் எப்படா முடியும், இல்லைன்னா சீக்கிரம் முடிச்சிருங்கடா அப்படின்ற அளவுக்கு செம்ம மொக்கையான சீசனாக போகுது. இதில் இவனுங்களுக்கு வேறு செவன்ட்டி ஃபிஃப்த் டே செலிப்ரேஷனாக அதை வேற பிக் பாஸ் பண்ணுறாரு. ஏன் பிக் பாஸ் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? பிக் பாஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதான் நேற்றே தெரிஞ்சுதே. அதாவது இவனுங்க ஆல்ரெடி ஒரு போங்காட்டம் ஆடி காசு அவனுங்களுக்குள்ளே கொடுத்துட்டானுங்க. அதுக்கு நீங்கள் காரி துப்பி திட்டினதுக்கப்புறம் சரின்னு அவன் அவனும் வந்துட்டு ஓகே மாற்றி வச்சானுங்க. இத்தனைக்கும் அந்த வீட்டில் உங்களுக்கே மரியாதை கிடையாது. ஏன்னா இவர் அவனுங்களை திட்டுறாரு, என்னடா கேம் விளையாடுறீங்க, டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கு கூட இவ்வளோ கேவலமாக விளையாடுவீங்களான்னு இவர் திட்ட, அங்கே ஒருத்தர் நிக்சன் வந்துட்டு அந்த ஆள் அவ்வளோ சொல்கிறான், யாராவது கேட்குறீங்களாடா அப்படின்னா. என்னது அந்த ஆளா? பிக் பாஸுக்கே மரியாதை இல்லாத ஒரு சீசன்னா இந்த சீசனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ ஒரு கேவலமான சீசனில் இருக்கிற கண்டஸ்டன்ஸை நேற்று அவர் சொன்னார், I am proud of you அப்படின்னாரு. பார்த்தீங்களா, வாங்குற காசுக்கு மேலே கூவுறானே கொய்யா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே ஃபைன், இந்த செவன்ட்டி ஃபிஃப்த் டே செலிப்ரேஷன் என்ன தான் போகுது, என்ன ஒரு இமோஷனல் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம archana பார்த்தோம் அப்படின்னா, நான் என்னோட கம்ஃபர்ட் ஜோன் விட்டு இப்படி ஒரு இடத்துல பழகி இந்த என்வரான்மெண்ட் எனக்கு செட் ஆகிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி எனக்கு archana மேலே ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட். நேற்று அவங்க பேசும்போது, அதாவது கடைசியாக போக போகிறவங்களாம் வந்துட்டு அந்த பசில் மாதிரிலாம் வச்சு மேபி archana இல்லை விஷ்ணு அனன்யா இவங்க மூணு பேரில் யாராவது போகிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட லாஸ்ட் ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. அப்போ archana சொல்லியிருப்பாங்க, இந்த செவன்ட்டி டேஸ் வர்றதே ரொம்ப பெரிய விஷயம், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எலிமினேட் ஆனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அப்படியே என்னோட நெஞ்சே வெடிச்சிருச்சு, என்னையா இது அப்படின்னு. ஏன்னா நம்ம போன சீசன் வந்துட்டு நான் இன்னும் ஒரு வேளை அசிமோஃபோபியாலேருந்து வரல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா azeem ப்ரோலாம் எப்படின்னா, இவனுக்கு யார் என்ன சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி தான் கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன், கடைசி வரைக்கும் எனக்கு என் மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் அந்த கடைசி ஸ்டேஜில் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவரோட கேமில் அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. பட் இங்கே வந்து யாருக்குமே அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை, யாருக்குமே அந்த ஒரு ஃபயர் இல்லை. நம்ம இவ்வளோ நாள் வந்ததே பெருசு. இப்போ கூட இன்னைக்கு கூட பூர்ணிமா விஷ்ணு கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாள் வந்துட்டோம், இதுவே ரொம்ப பெரிய விஷயம் தான், இதுக்கு மேலே நம்ம ஃபேமிலி ரவுண்ட் வரும், நம்ம ஃபேமிலியை கொண்டு வந்து டிவியில் காமிச்சிடலாம், அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம் தான், இதுக்கு மேலே நம்ம ஃபன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பூர்ணிமாவும் மாயாவும் அப்படி ஒரு பிளான்ல இருக்காங்க. அதாவது மாயா முதல்ல கேம் விளையாடணும் அப்படின்றக்காக மற்றவங்க மைண்ட் செட்டை அந்த மாதிரி மாற்றிட்டாங்க, நம்ம ஃபன் பண்ணணும்னு. அதை இன்னைக்கு பூர்ணிமா விஷ்ணுட்ட ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்றவங்க அப்படி சொன்னால் பரவாயில்ல, நாங்கள் வந்து உங்களை ஒரு டிசர்விங் டைட்டில் வின்னர் டிசர்விங்னு பார்க்குற archana அப்படி சொன்னது எனக்கு வருத்தமாக இருந்தது. பட் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. Because person to person ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் தாட்ஸ் இருக்கும். azeem மாதிரியே தான் archanaவும் யோசிக்கணும் அப்படின்ட்டு இல்லை. பட் இன்னும் archana கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக விளையாடணும் அப்படின்றது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ அடுத்ததான் நம்ம dinesh என்ன சொல்கிறார் அப்படின்னா, போன சீசன் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு, நிறைய ஒரு இமோஷன்ஸ் இருக்குது, நான் அதை பற்றிலாம் பேசினேன் அப்படின்னா ட்ரை அவுட் ஆயிடுவேன், பட் அதெல்லாம் மாறி இந்த பிபி செவன் எனக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்னாரு.
ஸோ போன சீசனே நம்ம பார்த்தோம், ரக்ஷிதாலாம் என்ன கேம் விளையாண்டாங்கன்னே தெரியல, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவர் சேனல் சேனலாக இன்டர்வியூ கொடுத்தாரு. அப்போவே நினச்சேன், என்னையா இந்த மனுஷன் முரட்டு காதலாக இருக்கும் போல அவங்க ஒய்ஃப் மேலே, அவள் என்ன கேம் விளையாடுறா, அந்த ரக்ஷிதா வாயை திறக்கிறதே azeem ப்ரோவை குறை சொல்றதுக்கு தான், அவள் ஒரு கேம் ஆடுறான்னு இவர் வேற பேசுறார், சப்போர்ட் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி இருந்தது. நிறைய இடங்களில் ஒரு பாசிட்டிவான இன்டர்வியூ கொடுத்தாரு. அதோட ஒய்ஃபை பற்றி ஆகட்டும் இல்லை azeem bro ஆகட்டும், azeem ப்ரோவை எல்லாரும் வந்துட்டு அவர் அப்படி பேசினா இப்படி பேசினான்னு சொல்லும்போது கூட dinesh பல இடங்களில் சொல்லியிருக்காரு, அது ஒரு கேம், அந்த கேம் அப்படி தான் விளையாடணும், அவரோட அப்ரோச் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் ரக்ஷிதாக்காக அவர் சப்போர்ட் பண்ணதை நம்ம பார்க்க முடிஞ்சு. பட் ரக்ஷிதா போன சீசனில் எந்த இடத்துலையுமே எந்த மாதிரி இமோஷனல்ஸ் வந்தால் கூட நம்மளோட தினேஷை பற்றி அவர் ஒரு வார்த்தை தினேஷோட பேரை கூட அவங்க சொன்னது கிடையாது. ஆனால் இந்த சீசனில் dinesh நிறைய இடங்களில் இமோஷனல் பார்ட் வந்துருச்சு அப்படின்னா அவரோட ஒய்ஃப் ரக்ஷிதாவை பற்றி நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. மறுபடியும் சேரணும் அப்படின்ற மாதிரி அவரோட ஆசையை நிறைய இடங்களில் தெரிவிச்சிருக்காரு. பட் அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. Because இந்த இடங்களில் இத்தனை பேர் பார்க்குற இடத்துல அவர் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான காரணம் நம்ம மறுபடியும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு அப்ளிகேஷன் வைக்கிறாரு. ஸோ அதை அவர் கம்மி பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக ரக்ஷிதா கூட அவர் சேரணும் அப்படின்னு தான் நாமளும் ஆசைப்படுறோம். ஈவன் எனக்கு போன சீசனில் ரக்ஷிதாவை சுத்தமாக பிடிக்காது. பட் அவங்க லெட்டர் ஒன்று எழுதியிருப்பாங்க, இதுக்கு மேலே எனக்கு குழந்தை இருக்குமான்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், டெஃபினட்டாக நீங்களும் தினேஷும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன். அதை தான் இப்பவும் சொல்கிறோம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். ஆனால் ரக்ஷிதாக்கு ஏதோ ஒரு இமோஷனல் பிரேக் டவுன் இருக்குது, அவங்களுக்கான ஒரு டைம் கொடுத்துருங்க. பட் அவங்களுக்கு அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ரக்ஷிதாவை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா போன தடவை வந்துட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க, நீங்கள் பேச பேச அந்த பிரச்சனை பெருசாக போகும். dinesh எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கோபமாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசிடுவார், அவர் ஈஸியாக ட்ரிகர் பண்ண முடியுது தினேஷை. ஆனால் ரக்ஷிதா அவருக்கு நேர் ஆப்போசிட், இவர் பத்து வார்த்தை பேசினா அவங்க ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க. ரொம்ப பெரிய சைலண்ட் கில்லராக இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க பிரதர், கண்டிப்பாக நீங்களும் ஆசைப்பட்ட மாதிரி ரக்ஷிதாவும் சேரணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோம். அண்ட் அடுத்ததான் நம்மளோட விசித்ரா மம்மி. ஸோ விசித்ரா மம்மி இந்த இடத்துலையும் வந்துட்டு அர்ச்சனாவை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. லைக் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல archana என்ன சொன்னா, என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா, ஸோ அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஒரு பர்சன் நம்ம கூட ஜென்யூனாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிற தன்மை வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலே ரொம்ப ஒரு ஜென்யூனான பர்சன் யார் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா. நம்ம அம்மான்றவங்க அவங்க கனவுல கூட நமக்கு ஒரு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஜீவனாக இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஜீவன்கள் கூடயே நம்ம சண்டை போட்டிருப்போம், திட்டியிருப்போம், எல்லா விதமான கிளாஷும் வந்திருக்கும். ஏன் நம்ம அம்மான்ற உரிமையில நம்ம பேசியிருப்போம், அவங்களும் அதை மறந்துடுவாங்க. அதுக்குன்னு உங்களை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இவ்வளோ பாசம் காட்டினாலும் நம்ம பிள்ளைங்களே நம்ம மேலே கோவப்படும் போது இந்த வீட்டில் எல்லாரும் கேம் விளையாட வந்திருக்காங்க, இப்படிதான் இருப்பாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கேம் இப்படிதான் இருக்கும், அதுல அவங்க உங்களை நம்பணுன்ற அவசியமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிற மைண்ட் செட் விசித்ராமாக்கு இல்லை. அண்ட் மோர் ஓவர் விசித்ராமாக்கு archana பார்க்கும்போது ஒரு பொறாமை இருக்குதா, டெஃபினட்டாக இருக்குதா. அதுவும் இப்போ இந்த டாமக்ஸ் கேம் விளையாடுறதுலேருந்து வீட்டில் இருக்காங்க அத்தனை பேருக்குமே archana மேலே ஒரு கண்ணு இருக்குது. அது என்னடா டாமக்ஸ் கேம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம விளையாடுறது. அதில் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் கே கிட்ட போயிடுச்சு, ஒரு சிலருக்குலாம் இன்னும் டூ கேக்கே தட்டழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவளுக்கு வந்து வெளியே பெரிய சப்போர்ட் இருக்குது அப்படின்ற வருத்தம் நிறைய பேர் இருக்குது. அது பல இடங்களில் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறது நம்ம பார்க்க முடியுது. எப்படி இன்னைக்கு விசித்ராமா வந்துட்டு archana என்ன நம்ப மாட்றா, அவளுக்கு வந்துட்டு ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி கூல் சுரேஷ் அவர் வந்து ஒரு ஃபன் அப்படின்ற மாதிரியே தான் எல்லாரையும் குத்தி காமிச்சு பேசுவார். அந்த மாதிரி அர்ச்சனாவை காலையிலேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு, நான் வந்து இந்த வீட்டில் எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது தலையில் புறா வச்சா புறா மாதிரி நடந்துக்கிறாராம், கொசு மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் பண்ணுறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. இவங்கெல்லாம் வந்து வீட்டில் சும்மா கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு குறை சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் இவங்களுக்குலாம் ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அதை அர்ச்சனா கிட்டே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக சொன்னார். உனக்கெல்லாம் என்னம்மா நீ ஜாலியாக இருக்கிற, நான் எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் பண்ணுறேன், எனக்கு யாருமா இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் dinesh, சரவணன் இவங்க கிட்டலாம் கூட பேசிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வந்த புதுசில் சமைக்க தெரியாதுன்னு சொல்லிச்சு, ஆனால் நல்லா தான் சமைக்குது, ஏன்னா நமக்கு சமைக்க தெரியும்னு சொன்னோன்னா எல்லாரும் நம்மளை வேலை வாங்குவாங்க அப்படின்ற பயத்தில் தான் அந்த பொண்ணு பொய் சொல்லுச்சு அப்படின்னு சி அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, எனக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண தெரியும் சமையலில் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க அவங்கள அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? இங்கே பிக் பாஸ் ஷோக்கு வர்றது என்ன அப்படின்னா, நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, இதை வச்சு ஒரு நாலஞ்சு சீரியல்ஸ் நம்ம ஹீரோயின் பண்ண முடியாதா, இல்லை ஒரு படங்கள் பண்ண முடியாதா அப்படின்றதுக்கு தான் வராங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க அவங்க ப்ரெசென்டபுளாக காட்டிக்குவாங்க. கலர் கலர் ட்ரெஸ் போடுறாங்க, ஜிங்கி ஜிங்கி ஆடுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இவனுக்கு தேவையில்லாத வேலை. ஸோ கூல் சுரேஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பொறாமையில் இருக்கார் அப்படின்றது தெரிஞ்சது. ஸோ அவர் விளையாடுற கேமை எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவரை யாரும் நாமினேட் பண்ணக்கூடாது, அவரை யாரும் குறை சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பொறாமையில் நிறைய பேர் பொங்கிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதாவது அவங்கவுங்க அவங்க வே ஆஃப் ஸ்டைலில் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்ததாக மாயா. ஸோ மாயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஐஷு அண்ட் நிக்சனோட சீக்ரெட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ மாயா பற்றி நமக்கு தெரிஞ்சது தானே, காட்டியும் கொடுப்பாங்க கூட்டியும் கொடுப்பாங்க. இது தெரியாத நிக்சன், அக்கா என்னக்கா ஏன் பர்சனல் எதுக்குக்கா பேசுகிறீங்க அப்படின்னாங்க. ஏம்மா உனக்கு பர்சனல்னு தெரியுது, அதை ஏம்மா இங்கே கொண்டு வந்து பேசுகிற, உனக்கு என்னம்மா உன்னோட கமலஹாசன் போன வாரம் வந்துட்டு ஐஷோ பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லுவார், இந்த வாரம் நீ சொல்கிறதுக்காக ஐஷோ பற்றி பேசலான்னு வர. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம், பார்ப்போம் என்ன அந்த சீக்ரெட் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக நம்ம பூர்ணிமா. ஸோ பூர்ணிமாக்கும் இந்த பிக் பாஸ் டீம் எவ்வளவோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பார்த்தாங்க. எப்படியாவது நீ விஷ்ணுவை லவ் பண்ணிருன்னு எத்தனையோ சாங்ஸ்லாம் போட்டு ப்ரோமோ ட்ரை பண்ணாங்க. உள்ள அவங்க லவ் கண்டென்ட் கொடுக்கணுக்காக என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. பட் பூர்ணிமா சிக்கவே இல்லை. ஏன்னா பூர்ணிமாக்கு விஷ்ணுவை பிடிக்கும், ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி அடிமையாக இருக்கணும். இப்போ சரவணனை, டே எனக்கு சாக்கோ மில்க் வேணும், டே எனக்கு பிளேட் எடுத்துருவா, டே எனக்கு லென்ஸ் எடுத்துருவா, என்ன சொன்னாலும் ஓகே ஓகே அப்படின்னு போகணும். அவங்கள எதிர்த்து கொஞ்சம் கொஷின் கேட்டால் கூட பிடிக்காது. பட் இப்போ நம்ம விஷ்ணு அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டார். இப்போ போன வாரங்களில் நம்ம பூர்ணிமா பேச்சை கேட்டு சாரி சாரி சாரின்னு செவுத்துக்கிட்ட மட்டும் தான் சாரி கேட்கல, மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரி மாயா, அனன்யா, சரவணன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு பூர்ணிமா அப்படியே டியூன் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம விஷ்ணுன்னு நினைக்கிறேன். நேற்று அவர் அழுகிறத பார்க்கும்போது எனக்கு எல்லா கோபமும் போயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது அப்படின்னாங்க. ஸோ டெஃபினட்டாகவே விஷ்ணு அழுகும்போது கொஞ்சம் க்யூட்டாக தான் இருந்தது. ஏதோ குழந்தை அழுகிற மாதிரி தான் இருந்தது. அப்படி ஒரு கோபமான ஒரு முகத்தை, எப்போதுமே வாழ் வாழ்னு கத்திட்டு இருந்த முகத்தை அழுகும்போது பார்க்கும்போது உண்மையாக சின்ன குழந்தை அழுகிற மாதிரி தான் இருந்தது. பட் அதுக்காக அவன் சின்ன குழந்தைன்னுலாம் சொல்லலை, கோபக்காரர் தான், மனசில் வச்சுக்காம கோவப்பட்டுருவார், மற்றபடி ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி இமோஷனல் மூமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஏதோ மரணமுக்க இன்றைக்கும் போட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். But finally Azeem bro, we love you so much. உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரணும், உங்களை சீக்கிரமாக படங்களை பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். So once again happy birthday and wish you all success bro. So நீங்களும் azeem ப்ரோக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நன்றி.